11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2இல் 18ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஃபன்னி என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை வரிசை மாற்றத்திற்கு உட்படுத்தி கிடைக்கும் எழுத்துச்சரங்களை ஆங்கில அகராதியில் உள்ளது போன்று வரிசைப்படுத்தும் போது ஃபன்னி என்ற வார்த்தையின் தரம் காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. தரம் காண்க என கேட்டிருக்கிறாங்க. ஃபன்னி என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை. அப்போ அந்த எழுத்துக்களின் எண்ணிக்கையை முதல்ல எழுதிடுறோம். மொத்த எழுத்துக்கள் 5. ஆங்கில அகராதியின்படி இதை எழுதுகிறப்ப எஃப், எஃப்க்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து என்னு, என்னு 2 எண்கள் இருக்குது, யூ, யூக்கு அடுத்து ஒய். இப்போ எழுத்துச்சரம் ஃபன்னி என்ற வார்த்தையின் தரம் கணக்கிடுறோம் அப்படின்னா ஆங்கில அகராதிப்படி எழுதுகிறப்ப முதல் எழுத்தை எஃப் அமைக்கிறோம். அப்போ எஃப்க்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து தேவையான எழுத்தில் எஃப் முதல் எழுத்தாகவே வந்துருச்சு. அப்போ எஃப் கிடச்சதுனால அடுத்த எழுத்தை எழுதுகிறோம். அடுத்த எழுத்து எழுதுவதற்குண்டான வாய்ப்பு எஃப்க்கு அடுத்து வரக்கூடிய அகராதியில் இருக்கக்கூடிய எழுத்து என்னு தான், என்னு. இப்போ தேவையான வார்த்தை உருவாகாததுனால மீதம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் 3. எனவே 3 ஃபேக்டோரியலின் மதிப்பானது 6. அடுத்து எஃப் நமக்கு ஃபிக்ஸடாக இருக்குது. எண்ணுங்கிறப்ப தேவையான வார்த்தை கிடைக்கல. எண்ணுக்கு அடுத்து வரக்கூடிய அகராதியில் வரக்கூடிய எழுத்தானது யூ. இனி எஃப்யூ என்ற வார்த்தை கிடைச்சது. அதாவது ஃபன்னிங்கிற வார்த்தையில் எஃப்யூ வந்தது. இப்போ யூக்கு அடுத்து அகராதியில் வரக்கூடிய எழுத்தை நிரப்புறோம் அப்படின்னா எண்ணு, எண்ணு 2 எண்கள் இருக்குது, 2 எண்ணை எழுதிடுறோம். இறுதியாக ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது, 1. எனவே தேவையான வார்த்தை கிடைச்சது ஒரு ஃபேக்டோரியல், ஒரே ஒரு முறை தான் வரும். 6 + 1 மதிப்பானது 7 ஆகும். எனவே தேவையான வார்த்தையின் தரமானது 7. தேர்ஃபோர் FUNNY funny என்ற வார்த்தையின் தரம் 7 ஆகும். Thank you.